ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான மட்டன் சுக்கா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அதிகமான ingredients தேவையே இல்லை. வெறும் மூணே பொருள்களை வச்சு இந்த மட்டன் சுக்கா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி மட்டன், அதாவது எலும்பு இல்லாமல் மட்டனை எடுத்துக்கோங்க. அதை பொடிஸ் பொடிசாக நறுக்கிங்க. பொடிசுனால் ரொம்ப பொடிசு கிடையாது, ஒரு நார்மலாக ரொம்ப நம்ம நார்மலாக க குழம்புக்கு போடுவோம்ல, அதை விட சின்ன பீஸாக போட்டுட்டு ஒரு கைப்பிடி மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்தது எனக்கு, அது ஒரு கைப்பிடி வந்தது. அதை பொடியாக நறுக்கி அதை போட்டுட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்புத்தூள். இந்த மிளகாய்த்தூளும் உப்புத்தூளும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். அதனால் நான் தேவையான அளவுன்னு தான் சொல்லுவேன். நான் கரெக்டான ச அளவு சொல்லலை. ஒருத்தர் கூட சாப்பிட்லாம், ஒருத்தர் கம்மியான உரைப்பும் உப்பும் சாப்பிட்லாம். அதனால் உங்களுக்கு தேவைப்படுறது போட்டுக்கோங்க. இந்த மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். மட்டன் எப்படி இருக்கணும்னா உடஞ்சிராமல் வெந்திருக்கணும், ஆனால் வந்து உதிரி உதிரி ஆயிடக்கூடாது. அப்புறம் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லையா அந்த மட்டன், அதை தண்ணியோட இதில் ஊற்றிடணும். மட்டன் இது மாதிரி வெந்திருக்கணும், ஆனால் வந்து உதிரியாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வேக வச்சு அது வந்து உதிரி உதிரியாக ஆயிடுச்சுன்னா கடைசியில் நம்ம கிண்டும் போது இன்னும் தூள் தூளாக போயிடும், நமக்கு பீஸாக பீஸ் மாதிரி வராது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த தண்ணி வந்து வற்றணும். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணி வற்றிருச்சு. இந்த தண்ணி வற்றினோன்னே சுற்றி அந்த பிடிச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதெல்லாம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அதை எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அதுதான் மொறுமொறுப்பாக வரும். அதனால் நீங்கள் அதை இல்லைன்னா கொஞ்சம் நேரம் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அது கருகுன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம சுற்றி அடி பிடிக்காமையும் கீழேயும் கிளறணும், சுற்றியும் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டு அதை எடுத்துகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இல்லைன்னா பக்கத்துலேயே நில்லுங்க, இல்லைன்னா பிடிச்சிடும். கொஞ்சம் பிடிச்சிடும்னா தண்ணி ரொம்ப வற்றி அது இழுத்துக்கும். அப்புறம் நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் நம்ம இழுத்து விட முடியாது. அதனால் நீங்கள் பக்கத்துலேயே நின்று சுற்றி இருக்கிறதெல்லாம் இப்படி அதோட மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா அந்த சுண்டி வர்ற மாதிரி வரும்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துடும். தனியாக வந்தாலும் அப்போது நம்ம வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறதில்ல, நம்ம அதை கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த சுற்றி இருக்க அந்த மசாலா இருக்கு இல்லையா, அது நல்லா இதில் வந்து கோட்டாகிற மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து சுக்கா மாதிரி வரும் நமக்கு, இல்லைன்னா மசாலா மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லா. அதை வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நான்ஸ்டிக் நம்ம கடாய் வச்சனால கீழே வந்து அடி பிடிக்காம நம்ம பெரட்டும் போது நல்லா வரும். அந்த வந்து அடியும் பிடிக்காது. அந்த மசாலாலாம் அந்த மட்டனில் நல்லா சார்ந்து இருக்கும், உப்பும் உரப்பும். அதனால் வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் கண்ணுக்கே தெரியாது. இப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க, மட்டன் சுக்கா ரெடி ஆகிடும். இதை யார் வேணாலும் சிம்பிளாக செஞ்சிடலாம், கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். நமக்கு பார்க்க தான் மட்டன் சுக்கா ரொம்ப ப்ராசஸ் மாதிரி தெரியும். ஆனால் வெறும் மூணே பொருள், வெங்காயம், மிளகாய்த்தூள், உப்புத்தூள், அவ்வளோதாங்க மட்டன் சுக்கா ரெடி. சூப்பரான மட்டன் சுக்கா சப்பாத்திக்கு, ரைஸுக்கு எல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ செஞ்சு வச்சாலும் காலி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.